ஆகஸ்ட் 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டில் கருட பஞ்சமி வழிபாடு நடக்குது. இந்த கருட பஞ்சமி எதற்காக வழிபாடு செய்யலாம், எவ்வாறு வழிபாடு செய்யலாம், என்ன ஒரு பலன் கொடுக்கும் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கருட பஞ்சமி இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கதை இருக்குது, அதை வந்து பார்த்துருவோமா? கத்ரு வினதை அப்படின்ட்டு இரண்டு பேர், இரண்டு சகோதரிகள் இருந்திருக்காங்க. அதில் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு ஒரு நாள். இந்த வாக்குவாதத்தில் வினதை வந்து தோற்று போயிடுறாங்க. அதனால் கத்ருவுக்கு வினதை வந்து அடிமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் வினதைக்கு வந்துட்டு இரண்டு புதல்வர்கள் இருக்காங்க. அந்த புதல்வர்கள் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அருணன், garudan அப்படின்றவங்க தான். ஸோ இதில் வந்துட்டு garudan வந்து கேட்குறாரு, அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறாரு, அம்மா நாம் ஏன் வந்து அடிமையாகவே இருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து வினதை வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா இந்த மாதிரி கத்ருக்கிட்ட வந்து ஒரு வாக்குவாதத்தில் நான் வந்து தோத்துட்டேன், அதனால் நாம் வந்து அடிமையாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இந்த அடிமைத்தனத்திலேருந்து நம்ம வந்து எப்போ தான் விடுபடலாம் அப்படின்ற மாதிரி யோசித்து நேராக கத்ருக்கிட்டேயே போய் கேட்குறாங்க. கத்ரு, இந்த மாதிரி நாங்கள் இந்த அடிமைத்தனத்துலேருந்து விலகி போனோம், அதுக்கு என்ன ஒரு வழி அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதற்கு அவங்க வந்து சொல்கிறாங்க, தேவலோகத்தில் போயிட்டு எனக்கு அமிர்த கலசம் எடுத்துட்டு வா, இந்த அடிமைத்தனத்திலேருந்து உன்னை விடுபட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம கருடரும் வந்து கருடாழ்வார் இல்லையா, கருடாழ்வார் அப்படின்னு வந்து சொல்லக்குள்ளேயே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாகவே பெருமாள் சம்பந்தமாக வந்து நாராயணன் சம்பந்தமாக வந்துட்டு இரண்டு சொல்லுவோம், பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடின்றது கருடாழ்வாரை வந்து குறிக்கும், சிறிய திருவடி நம்ம ஆஞ்சநேயரை குறிக்கும். ஸோ இந்த கருடாழ்வார் வந்துட்டு தேவலோகத்தில் போய் அமிர்த கலசத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றாரு. அதனால் அவருடைய அடிமைத்தனமும் வந்து போயிடுது. இதில் எப்படி நாகத்திற்கூட வந்து இவங்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இந்த கருட பஞ்சமி நாக சதுர்த்தி கூட வந்து ஒரு தொடர்பு இருக்குது. நாகம் garudan ரெண்டு பேருக்கும் வந்து எப்படி ஒரு தொடர்பு இருக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வினதையுடைய புதல்வர்கள் தான் கருடனும் அருணனும். ஆனால் கத்ரு இருக்காங்க இல்லையா, சகோதரி, வினதையுடைய சகோதரி, அவங்களுடைய புதல்வர்கள் வந்து நாகர்கள். அதனால் நாகர்களுக்கும் கருடர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இப்போ வந்து தெரிஞ்சிருச்சா? சரி, இந்த தேவலோகத்தில் போயிட்டு அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே அந்த அடிமைத்தனம் போயிடுச்சு இல்லையா? அதனாலேயே வந்துட்டு ஒரு கருட பஞ்சமி அப்படின்ட்டு வந்து கொண்டாடுறோம். இந்த கருட பஞ்சமியை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வந்து நம்ம கிட்ட இருக்கிற திருஷ்டிகள் வந்து நீங்கும், நம்ம கிட்ட இருக்கிற நோய் வந்து விலகும், அடிமை போன்ற வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்றது தான் வந்து ஒரு நம்பிக்கை. இந்த திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு பூஜையும் இருக்குது. அதையுமே நான் வந்து இந்த பதிவில் சொல்கிறேன். ஆனால் இந்த கருட பஞ்சமி அப்படின்னக்குள்ள என்ன வந்து வச்சு நெய்வேத்தியம் செய்யலாம், எதை வச்சு நம்ம வந்து படைக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பால் கொழுக்கட்டை, பால் பாயாசம், இந்த ரெண்டுத்தை வச்சு நம்ம வந்து ஏதேனும் ஒன்றை கூட வந்து சமைத்து நம்ம வந்து படைக்கலாம். இந்த வந்து ஆக்சுவலாக கருட பஞ்சமியை கௌரி அம்மனுக்கும் வந்து நம்ம வந்து படிக்கலாம். கருட பஞ்சமிக்கு நம்ம கருடனை தானே நம்ம வந்து வழிபாடு செய்யணும். இதில் எங்கேருந்து கௌரி அம்மன் வந்தாங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. அதாவது கருடாழ்வாருக்கு அஷ்ட நாகங்கள் வந்து உள்ளடங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே போல் கௌரி அம்மனிற்கும் அஷ்ட நாகங்கள் வந்து உள்ளடங்கியிருக்காங்க. கருட பஞ்சமிக்கு அஷ்ட நாகங்கள் எப்படி வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவருடைய உடல்லையே வந்து இருக்காங்க. அதாவது கருடாழ்வாருடைய படத்தை பார்த்தீங்கன்னா, அவருடைய ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அவருடைய பூணூலாக வாசுகி குடியிருக்கிறாள். அவருடைய இடது கையில் ஆதிசேஷன், அணிகலனாக தட்சகன், மாலையாக கார்கோடகன், அவருடைய வலது காதில் பத்மன், இடது காதில் மகாபத்மன், திருமுடியில் சங்கபாலன், வலது தோள்பட்டையில் குளிகன். இந்த 8 நாகங்களும் அந்த கருடாழ்வார்கிட்ட தான் வந்து இருக்குது. அவங்களுடைய உடல்லையே வந்து ஒரு ஆபரணம் போல் வந்து அந்த அஷ்ட நாகங்களும் வந்து குடியிருக்கு. அதே போல் கௌரி அம்மன் கிட்டேயும் அஷ்ட நாகங்களுடைய அம்சம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதனால் கருட பஞ்சமி அன்னைக்கு கௌரி அம்மன் வழிபாடு ஒரு மிகுந்த சிறந்த வழிபாடாக வந்து இருக்குது. இதில் வந்துட்டு நீங்கள் இந்த ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு இருக்குது அப்படின்னு வந்து சொன்னேன் இல்லையா, திருஷ்டிகள் வந்து நீங்கிறதுக்கு. அது என்ன வழிபாடு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சிகப்பு கயிறு எடுத்து அதில் ஒரு 10 முடிச்சி வந்து போட்டுக்கணும். கேப் விட்டு கேப் விட்டு ஒரு 10 முடிச்சி வந்து போட்டுக்கணும். இந்த கயிறை வந்து கௌரி அம்பாளுடைய வலது பக்கம், நல்லா கேட்டுக்கோங்க, வலது பக்கம் அப்படின்னா நம்ம வந்து வழிபடுறோம் இல்லையா, அதில் வலது பக்கம் கிடையாது. அந்த ஃபோட்டோவில் அந்த அம்பாளுக்கு எது வலது பக்கமோ அந்த வலது பக்கத்தில் இந்த கயிறை வந்து வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கயிறு எடுத்து நம்ம வந்து கட்டிக்கிட்டோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி திருஷ்டிகள் நீங்கும், அடிமை போன்ற வாழ்க்கை விலகும், நோய் விலகும் அப்படின்றது தான் வந்து நம்பிக்கை. இந்த கருட பஞ்சமிக்கு நம்ம என்ன ஸ்லோகம் சொல்லி நம்ம வந்து படிக்கலாம், அப்படி என்ன ஸ்லோகம் சொல்லி வழிபடலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கௌரி அம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை தான் நம்ம வந்து சொல்லணும். ஸ்ரீ கௌரி காயத்ரி மந்திரம். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓ மகாதேவேச வித்மஹே ருத்ர பத்னியைச தீமஹி தன்னோ கௌரி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை கௌரி அம்பாளுக்கு வந்து சொல்லணும். அதே போல் அந்த கருடாழ்வாருக்கு கருட காயத்ரி மந்திரம் இருக்கு. தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ண பக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாத். இந்த இரண்டு மந்திரத்தையும் நம்ம வந்து சொல்லி நம்ம வந்து வழிபட்டோம், நம்மளுடைய குறைகளை சொல்லி நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா அதற்கு ஒரு மிகுந்த பலன் கிடைக்கும். அதிலும் இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை அதுவுமா வருது. வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு மிகவும் உகந்த ஒரு தினம். அந்த வெள்ளிக்கிழமை அதுவுமா அந்த கௌரி அம்பாளை நம்ம வந்து வழிபட்டோம், கருடாழ்வாரை வந்து வழிபட்டோம் அப்படின்னா ஒரு மிகுந்த பலன் கொடுக்கும். கண்டிப்பாக வழிபட்டு நாம் நன்மை அடைவோம்.